மா முத்தழகி, குடிக்க எதாவது நீராகாரம் வச்சிருக்க?
அங்கே வாழைல சாணி கரைச்சி வச்சுக்கிறான், மொண்டு குடிச்சிட்டு போ.
அப்படியே உன் கையில் ஒரு சொம்பு முண்டு கொடுத்துட்டு போயான்.
ஆ
சரி சரி, ரொம்ப டென்ஷனாக இருக்கிற, மதியானமாக சூடி பண்ணி வந்து குடிச்சிக்கிறேன். தப்புச்சுண்டா சாமி. இந்த பூனை வேற அப்பப்போ ஜாமானை போட்டு ஊட்டிகிட்டே இருக்கு. அதை முதல்ல பாலில் விஷம் வச்சு சாவடிமா. எப்போ பாரு எதையோ போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கு. ம், இவன் நான் கீழே நட்டுக்கிட்டே இருக்கிறான். பைபிளில் கோத்து விட்டுருவானோ?
மா, சாமி ரூமில் இருக்க தாம்பூலத்தட்டு எடுத்துன்னு வந்து வயிற்றுல வச்சுன்னு இருக்காருமா அப்பா.
ஹரி, கதவு சாத்துறா.
மாப் ஆ ஐயோ, என்ன மாப்பிள்ள உள்ளார ஒரே குண்டா சத்தமாக கேட்டுச்சு. என்ன ஏதாவது எடுத்துகிட்டு வரக்குள்ள மாட்டிக்கிட்டியா?
ஆமாம் மச்சான்.
என்ன மாப்பிள்ள அடி கொஞ்சம் இன்னைக்கு பழமோ?
ம்
விடு மாப்பிள்ள, நம்ம என்ன இன்னைக்கு நேத்தா வாங்கிட்டு இருக்கோம்.
மச்சான், அடி வாங்குறதுலாம் ஒரு விஷயமே இல்லை மச்சான். ஆனால் அதை என் பையன் முன்னாடி வச்சு அடிக்கிறா பத்தியா, அதான் மச்சான் என்னால் தாங்கவே முடியல.
சம்பாதிக்க துப்பு இல்லை, வீட்டில் இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துன்னு போட்டு குடியா கேட்குது உனக்கு.
சரி விடு குமாரு, அடி விழ விழதான் நம்ம ஏந்து நிற்கிற காலம் வரும்.
இவன் சொல்கிறத பார்த்தா ஆல்ரெடி செம்மையாக வாங்கி தான் வந்திருப்பான் உங்களுக்கு.
சரி அதெல்லாம் விடு, எதனா தேடிச்சா இல்லையா?
இல்லையே மச்சான். என்ன மச்சான் பண்ணுறது, தலையை வலிக்குது.
டொன்டோடோய்.
மச்சான் சூப்பரா மச்சான், நீ மட்டும் தான் என் கஷ்டத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற. வா மச்சான், ஆளுக்கு ஒரு பாக்கெட் ஒன்று போடுவோம். ஏன் மச்சான், உன் வீட்டில் உன் பொண்ணெல்லாம் உன் மேலே கை வைக்காதா?
ஆ சேச்சே, என் பொண்டாட்டி சுண்டி வரல கூட என் மேலே பட்டதில்லை.
ஆ
ஆ ஒன்லி தொடப்பு கட்டை தான்.
என்ன மச்சான் சொல்கிற?
ஆமாம் மாப்பிள்ள, அவள் என்னை அடித்தா கை வலிக்குன்னு தெரிஞ்சு தொடப்பட்டை மட்டும்தான் யூஸ் பண்ணுவா.
ம், அப்போ வீட்டில் செம்ம சாத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கான் உங்களுக்கு ஆள்.
இந்தாங்க சத்து மாவு கஞ்சி.
சத்துமாவு கஞ்சா? ராத்திரி அவ்வளோ உதைய வாங்கிக்கின்னு கஞ்சிட்டுன்னு வரா. என்னடா இது? என்னம்மா எல்லா கஞ்சியும் எனக்கே கொடுத்துட்ட?
நீங்கள் தான் முட்டி கை காலெல்லாம் வலிக்குதுன்னு இல்லைங்க, நீங்களே குடிங்க.
சர்தான் விஷம் வச்சு கொல்ல பார்க்குறா. உஷாராடுறா குமார். மா, நான் ஒன்று சொல்ல நல்லா கேட்டுக்கிறியா? ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த தலைவன் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த நாடு நல்லா இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த குடும்ப தலைவி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இந்தா நீ ஏன் குடிச்சிட்டு நல்லா தெம்பாரு.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் குடிங்க, நான் அப்புறமா குடிச்சிக்கிறேன்.
குமாரே
மா, நீ ஆரோக்கியமாக இருந்தால் எனக்கு அதுவே போதுமா.
குமாரே,
என்ன மச்சான்?
என்ன மாப்பிள்ள டீ குடிக்கிறியா? சரி குடிச்சிட்டு வா, வெளில இருக்கா.
டேய் மச்சான் இரு, டேய் நான் வரேன். டேய் நல்ல வேளை மச்சான் வந்து காப்பாற்றிட்டான். வா மச்சான் போயிடலாம்.
கரெக்டான டைம் வந்து கூட்டம் போயிட்டான் பாரு. இழவு எடுத்துவேன், என் பாவத்தை எடுத்து கொட்டிக்க. வந்துட்டான் நேராக வீட்டுக்கு.
ஏன் மாப்பிள்ள டீ குடிச்சிட்டு வர வேண்டியதானே? பாப்பா வர முறைச்சிக்கினே நிற்கிது.
ஏய் போடா, டீ குடிக்கிறாங்களாம் டீ. பச்சை தண்ணி கேட்டாலே முன்னு வந்து தரமாட்டாளுங்க. ராத்திரி அந்த மிதி மிதிச்சு அவளை தூக்கி போட்டு காலைல எந்திரிச்சு பாசமாக கஞ்சி எடுத்து தரலாம், நீயே பார்த்துக்க. அதுவும் கஞ்சி பாரு மச்சான், பச்சை கலரில் இருக்குங்க.
என்னது பச்சை கலர் இல்லையா?
ஆமாம் மச்சான், கேவுருமா கஞ்சி காப்பி கலர் தானே இருக்கும்.
ஆமாம்.
இது பச்சை கலரில் இருக்கு மச்சான். எனக்கு என்னமோ அரளிக்கோட்டை அரசன் வந்து கலந்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னது அரளிக்கொட்டையா? போடா, உன் சாவகாசமே எனக்கு வேணாம்.
ஏய் நீ ஏன்டா பதற?
என்னது பதறண்ணா? தப்பி தவறி உங்ககிட்ட ஒரு டம்ளர் நான் வாங்கி குடிச்சிருந்தா என் நிலமை என்ன ஆகுறது? உன் கூட பழக்கம் வச்சுக்கிறதுக்கு நான் போய் பரலோகம் சேரவா? தங்காத்தமே வேணாண்டா சாமி, ஆளை விடு.
ஏய் ஏய் நில்லா மச்சான். ஏய் வாடா, ஆளுக்கு ஒரு பாக்கெட் ஒன்றா போடும் வாடா. என்ன அவன் மாட்டு போய்கிட்டே இருக்கான். என்ன அரளிக்கோட்டைன்னு சொன்னோன்னே இந்த ஓட்டம் வர்றான். முந்தானத்து டீயில் பால் ஆயில் கலந்துட்டு இருந்தாலே அதெல்லாம் சொன்னால் வீட்டு பக்கமாக வரமாட்டான் உங்களுக்கு.